கொட்டுக்களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே, தொட்டு கூல விடவா பெண்ணே முத்து திரவியமே.
வெள்ளி மணிச்சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாளும் கூட.
கொட்டுக்களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே.
தொட்டு குலவிடவா அன்பே முத்து திரவியமே. சின்னவர் பார்க்கும் போது தேகம் மோகம் கேக்குது, மன்னவர் கூடும் போது மயக்கமாகுது.
கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது.
கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது,
கோலம் போட்டு பாடி பாடி தாளம் போடுது.
ராஜராஜனும் கைகோர்த்த ராணியாகணும்,
காதல் சாகரம் அதில் இன்பத் தோணி போகணும்.
ஏழு லோகம் மாலை போட வாழ்ந்து பார்க்க.
மக்களே வணக்கம். நம்ம இன்னைக்கு மச்சான் அக்கா, அதாவது திலகா அக்காவோட வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கோம். புது மாப்பிள்ளை மைனி பாருங்க. மைனி அக்கா, அக்காவை பற்றின தகவல் பார்த்தா அக்கா இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்களாம். அப்படிதானே அக்கா? ஆமாம், அக்கா இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. மச்சான் தொழிலதிபராக இருக்கான். அது வந்து அக்காவோட தம்பியா ஆ தம்பி. சரி பரவாயில்ல, நம்ம மச்சானுக்கு ஒரு அழகான இது நம்ம மைனி அக்கா கிடைச்சிருக்கு. நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. சந்தோஷம். இது நம்ம மச்சானோட பொத்தி பொத்தி. இது யார் மச்சானு எதுப்பா? திலகாக்கா பாட்டியா? அப்பா அம்மா, அப்பா அம்மா பாருங்க. இந்த பவானி அண்ணன் கல்யாணத்துக்கு கூட டெஸ்ட் எழுதணும்னு போயிட்டா பரிச்சா. அவ்வளோ படிப்பு மேலே அவ்வளோ ஆர்வம். சரி பவானி, உங்கள் அண்ணியை பற்றி ஏதாவது சொல்லு. தங்கமான அண்ணி, தரமான அண்ணி. சரி பாய் நண்பர்களே, சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். கல்யாண வீடியோலாம் மறக்காமல் பாருங்கள். மச்சான் வாழ்க்கையில் வென்று போல் என்றும் மலருடன் வளமுடன் வாழ வாழ்த்து.
கொட்டுக்களி கொட்டு நாயனங்கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே.
நான் இங்கே இதை பேச போகிறேன் மக்களே. பொண்ணு வீட்டில் தான் இருக்கிறோம் நம்ம இப்போ. மச்சான் அக்கா, அக்கா இன்ஜினியர் படிச்சிருக்காங்க. மச்சான் வந்து ஐஸ் கம்பெனி வச்சுருக்காப்புல. இவர் தான் மச்சான். நேரம் மூமெண்ட்டுக்காக தான் அந்த பிளாக் போட்டுருது. இன்னைக்கு விருந்து கொடுக்குறாங்க. அவன் புது மாப்பிள்ளை இன்னொன்னே ரொம்ப குஷியாக இருக்காப்புல. எங்களுக்கு சிக்கன் தயாராகிட்டு இருக்குது, மட்டன் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அக்காட்ட சொல்லியிருக்குது மச்சானை நல்லா பார்த்துக்கிட்டேன்ட்டு. மச்சான் அக்காவை நல்லா பார்த்துக்கிடுவான். இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கானா. மாப்பிள்ளை பற்றின ஒரு குணத்துக்கு 100 100 மார்க் கொடுத்தேன். உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாம் மேடம். உண்மையிலே அதெல்லாம் வெள்ளந்தியாக இருக்க மனுஷங்க எப்போதுமே மனசில் பட்டதை பேசிடுவாங்க. என் மச்சான் அப்படி தான், மனசில் என்ன பட்டாலும் டப்பு டப்புன்ட்டு மாப்பிள்ளை நீ ஆக மாட்டேன்னா ஆக மாட்டேன்றான். மாப்பிள்ளை அப்படிப்பட்ட ஒரு தங்கமான மனசு, வெளிப்படையாக இருப்பாப்புல என்னைய மாதிரி. அதனால தான் என் மச்சான் மேலே எனக்கு தனி பிரியம். உட்கார போகாத, ரொம்ப பேசாத என்னைய பற்றி. சந்தோஷம். அடுத்து எங்கள் சித்தப்பா வந்துட்டு இருக்காரு மக்களே. எங்கள் சித்தப்பாவும் எங்கள் மகேஷ் மாமாவும் வராரு பாருங்க. ரோட்டில் அந்த பக்கத்தில் வருவார் பாருங்க. வருவாங்க பாருங்க, வாசலில் வராங்க பாருங்க. என்ன ஆளை காணல வராருலா? இந்த எங்கள் மகேஷ் மாமாவும் எங்கள் மகேந்திரப்பா வராருலாண்டா.
குலவிடவா பெண்ணே முத்து திரவியமே.
வெள்ளி மணிச்சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாளும் கூட.
கொட்டுக்களி கொட்டு நாயனங்கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே.
தொட்டு குலவிடவா அன்பே முத்து திரவியமே.
முத்துமணி மாலை போல மோதி பார்க்க ஆசைதான், வெட்கமினி ஓட வேணும் விலகி தூரந்தான்.
பொட்டு வைத்த பூவை சூடி பார்த்து ஏங்கும் பாவைதான், தொட்டணைத்து தூக்கும் போது தீரும் பாரம்தான்.
காத்து வாக்கில் பூத்த வாசம் கன்னி வாசந்தான்.
நேத்து பூத்த பூவின் மீது என்ன பாசந்தான்.
மூட மூடவே என்னோட மோகம் ஏறுது.
பாட பாடவே என்னோட பாட்டும் சேருது.
தேட தேட கோடி கோடி சேதி தெரியுது.
கொட்டு களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணா பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா அன்பே முத்து திரவியமே.
வெள்ளி மணிச்சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாடும் கூட.
கொட்டு களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணா பட்டு களஞ்சியமே.
தொட்டு குலவிடவா பெண்ணே முத்து திரவியமே.
என்ன கபுல் கோல்ஸா?
சமத்தா ஒரு மூலையில குத்த வச்சு உட்காந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடுறேனோ அப்பதான் வரணும்.